போட்டுட்டு ஒரு மணி நேரம் கழித்து தலையை அலசி பாருங்கள், முடியெல்லாம் அப்படியே கரு கரு கருன்னு மாறிடும். அதற்கு அடுத்த நாள் இந்த நீலி அவரி பொடியை போட்டு குளிக்கிறீங்க பாருங்கள், அதில் கருமைனா கருமை அப்படி பிடிச்சிக்கும், நல்லா கரு கரு கருன்னு மாறிடுங்க. இயற்கையாகவே நம்மளுக்கு முடி கருப்பாக மாறிடுச்சோ அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு மாறிடுங்க. இயற்கையான வடிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் டை தயாரிக்கிறாங்க இல்லையா, அதற்கு பயன்படக்கூடிய முக்கியமான பொருள் இந்த கோது தெரப்பி வலி நீக்கு மருத்துவம். ரெண்டு நிமிஷத்தில் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த ஒரு விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, அது இரண்டு நிமிடங்களில் தீர்க்கக்கூடிய அருமையான வழிமுறையை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பு வரக்கூடிய ஜூன் மாதம் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு நான்கு நாட்கள் ஆன்லைனில் நடைபெறக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்புங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள்.
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம், சொல்லுங்கள்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை முடி வந்து எல்லாத்துக்கும் சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்துடுது.
ம்
குழந்தைங்கள ஆரம்பித்து பெரியவங்க வரைக்கும்னு சொல்லிடலாம் எளிமையாக.
ஆமாம்மா, எல்லா வயதுலேயே நிறைய முடி சீக்கிரம் வந்துடுது இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு.
ஆமாம்.
ஆமாம்.
அப்போது அந்த மாதிரி இல்லாமல், அது இல்லாமல் கெமிக்கலில் டை கிடைச்சாலும் கூட அது உடம்புக்கு பாதிப்பு ஏற்படுத்துது.
ம் ஆமாம்.
பாதிப்பு இல்லாமல் இயற்கை முறையில் ஒரு கருமையாக முடி வச்சுக்கணும் அப்படின்னா என்ன செய்கிறது?
ம் ம் இயற்கையான வழியில் என்ன செய்யலான்னு கேட்குறீங்க.
ஆமாம்.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். வெள்ளை முடியை வந்து கருப்பாக்குறது, நரைத்த முடியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அது கருமையாக இருந்தால் தானே பார்க்க அழகாக இருக்கும் இல்லையா. அப்போது இயற்கையான வழியில் இந்த வெள்ளை முடியை கருப்பாக மாற்றுவதற்கு என்ன செய்யலாம்? நான் ரெண்டு விதமான வழிகளை சொல்கிறேங்க. ரொம்ப ரொம்ப சுலபமான வழி. இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கெமிக்கல் ஷாம்பு இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, சோப்பு இதெல்லாம் பயன்படுத்த பயன்படுத்த பொதுவாக வந்து தலைமுடியிலோட ஆரோக்கியம் குறையுதுங்க. சீக்கிரமே முடி உதிருது, சத்துக்கள் பற்றாக்குறையாகிறது, தோல் பகுதி, தலையில் இருக்கக்கூடிய ஸ்கேல்ப் அப்படிங்கிற தோல் பகுதி பாதிப்பு ஏற்படுறது, இதெல்லாம் நடக்குது. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நரைமுடி தோன்றுவதற்கு ஒரு காரணம். ஏன்னா குறிப்பாக இரும்புச்சத்து குறைவாக இருப்பதும் வந்து பார்த்திங்கன்னா முடி நரைத்து போவதற்கு மெயினான காரணம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய ஒன்றை வந்து நான் சொல்லிடுறேன். ரொம்ப ரொம்ப அவசியமாக யாருக்கு நரைமுடி தோன்றி இருக்கிறதோ அவர்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இரும்பு சத்து உள்ள முருங்கைக்கீரையை வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று முறை வந்து பார்த்திங்கன்னா சூப் வடிவத்தில், முருங்கைக்கீரை சூப் வடிவத்தில் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா இரும்பு சத்து அவங்களுக்கு அபரிமிதமாக உள்ளே கிடைக்க ஆரம்பிக்கும். இதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து கருப்பு மா கருப்பாக மாறுவதற்கான இயற்கையான வழிமுறை என்னென்னு கேட்டிங்கன்னா, அவுரி பொடின்னு ஒன்று இருக்குங்க. அவுரியில் இரண்டு இருக்குங்க. நீலி அவுரி அப்படின்னு ஒன்று இருக்குங்க. நீலி அவுரி பொடி, சாதாரண அவுரி பொடி வாங்கிட்டு பயன்படுத்திங்கன்னா இதில் ரிசல்ட் இருக்காது. இந்த நீலி அவுரி பொடி அப்படிங்கிறத வாங்கிட்டு நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை கவனமாக புரிஞ்சுக்குங்க. எண்ணெய் பசை துளியும் இல்லாத அப்போ தான் அந்த நீலி அவுரி பொடி என்பது சிறப்பாக வந்து உள்ள எல்லா பக்கம் எல்லா முடியிலையும் வந்து படியுது ஆச்சுங்களா. அப்போது எண்ணெய் பசை இல்லாதப்போ நல்லா தலை வந்து அலசிட்டு அதற்கப்புறம் தான் இதை அப்ளை பண்ணணும். நீலி அவரி பொடிங்கிறது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து தண்ணியில் கலந்து ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டு தலைமுடிக்கு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் இருக்கலாங்க. தலைமுடியில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மணி நேரம் கழித்து அதையே வந்து ஸ்க்ரப்பு மாதிரி தேய்ச்சி அலசிடலாம். நீங்கள் அதுக்கப்புறம் மேலும் வந்து ஷாம்போ சோப்பு போட வேண்டிய அவசியம் இல்லை. இதை பண்ணிட்டீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் இருக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். போட்டுட்டு ஒரு மணி நேரம் கழித்து தலையை அலசி பாருங்கள், முடியெல்லாம் அப்படியே கரு கரு கருன்னு மாறிடும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எடுத்த எடுப்புலேயே வந்து கருமை நிறம் கிடைக்காது. அதுக்கு காரணம் நிறைய இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த கெமிக்கல் டை எல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, கடைகளை கிடைக்கக்கூடியது. அது ஏற்கனவே வந்து உடம்புக்கு தீங்குங்கிறது ஏற்கனவே சொல்லியாச்சு. அப்போது அதோட படிவுகள்லாம் வந்து இந்த தலைமுடிகளை ஸ்கேல்பிலாம் படிஞ்சிருக்கும். அதோட கோட்டிங் இருக்க வரைக்கும் நீங்கள் நேரடியாக இந்த நீலி அவரி பொடியை போட்டு கருமை செய்ய முடியாது. இப்போ ஏற்கனவே வந்து பழைய இதுகளை கெமிக்கல்ஸ் எல்லாம் படிஞ்சிருக்கு இல்லையா, அப்போ அது போகணும். அது போவதற்கு ஒரு சிறந்த வழி என்னன்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், மருதாணி இலைன்னு இருக்குது. மருதாணி இலையை வந்து நீங்கள் அரைச்சிக்கலாம். மருதாணி பொடியாக கூட நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம். அதை வாங்கி முந்தைய நாள் வந்து பார்த்திங்கன்னா மருதாணியை வந்து இப்போ நான் சொன்னேன்ல அவரி பொடி மாதிரியே தண்ணியில் கலந்து பேஸ்ட் மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டு அதை அலசிடுங்க. தண்ணி போட்டு அலசிட்டிங்கன்னா த குளிச்சிட்டிங்க அப்படின்னா அதற்கு அடுத்த நாள் இந்த நீலி அவரி பொடியை போட்டு குளிக்கிறீங்க பாருங்கள், அதில் கருமைனா கருமை அப்படி பிடிச்சிக்கும். நல்லா கரு கரு கருன்னு மாறிடுங்க. இயற்கையாகவே நம்மளுக்கு முடி கருப்பாக மாறிடுச்சோ அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு மாறிடுங்க. சரிங்களா? அதனால் இதையே நீங்கள் செய்துட்டு வாங்க. முந்தைய நாள் மருதாணி பொடி போட்டு அலசிட்டு அதுக்கு அடுத்த நாள் நீலி அவரி பொடி நீலி அவரி பொடின்னு பார்த்து வாங்கிக்கிங்க. அதை பயன்படுத்துங்க. முடி கருமையாக மாறிடுங்க. இது ஒரு வழி. ஏங்க இந்த கருமை எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கெல்லாம் அந்த கருமை வந்து போகாதுங்க, அப்படியே இருக்கும். நீங்கள் வந்து மேற்கொண்டு வந்து கெமிக்கல் ஷாம்பு எதுவும் பயன்படுத்தாமல் இருந்தீங்கன்னா தொடர்ந்து இதை தக்க வச்சுக்கிட்டே வரலாம். ஒரு இருபது நாளைக்கு இருபத்தஞ்சி நாளைக்கு ஒரு முறை நீங்கள் இதை பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா போதுங்க. இன்னொன்று இருக்குங்க, கரும்பூலாம் பழம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இந்த வேலிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மணத்தக்காளி கீரையிலேருந்து வரக்கூடிய ஒரு சின்ன பழம் இருக்கு இல்லையா, கருப்பு கலர் இருக்கு இல்லையா, பச்சை கலரில் இருக்கும், பழுத்தா கருப்பு கலரில் மாறுது இல்லையா, அந்த பழம் மாதிரி இருக்கக்கூடியது கரும்பூலாம் பழம்னு ஒன்றுங்க. இந்த வேலிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் வேலியோரங்களில் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒன்றுங்க. இந்த பழத்தை எடுத்து காய வைத்து அரைத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதையே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீலி அவரி பொடியை நம்ம சொல்கிறோம் இல்லையா, தலைக்கு நீங்கள் பயன்படுத்தி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா கருப்பாக மாறுதுன்னு, இதுவும் வந்து இம்மீடியட்டாக ரிசல்ட், உடனடியாக உங்களுக்கு பலன் தரக்கூடியது. அந்த கரும்பூலம் பழத்துடைய பொடியை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வாங்க. இப்போ இயற்கையான வடிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் டை தயாரிக்கிறாங்க இல்லையா, அதற்கு பயன்படக்கூடிய முக்கியமான பொருள் இந்த கரும்பூலாம் பழம்னு ஒன்று. நீங்கள் தேடி பாருங்கள், கிடைக்கும். இந்த இரண்டு வழிமுறைகளை நீங்கள் எதை பயன்படுத்தினாலும் சரியே, தலைமுடியை இயற்கையாக வெள்ளை முடியை வந்து கருகருவென்று மாற்றி விடலாம்.
நம்ம அழகில் ஜொலிக்கலாம். நன்றி, வணக்கம். கோது தெரப்பி வலி நீக்கு மருத்துவம். ரெண்டு நிமிஷத்தில் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த ஒரு விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, அது இரண்டு நிமிடங்களில் தீர்க்கக்கூடிய அருமையான வழிமுறையை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பு வரக்கூடிய ஜூன் மாதம் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு நான்கு நாட்கள் ஆன்லைனில் நடைபெறக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்புங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள்.